இப்போ நம்மளோட வழக்கத்தில் இருக்கிறது உடற்பயிற்சி அப்படிங்கிறது, ஒன்று நான் எதுவுமே செய்ய மாட்டேன், இல்லைன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுவேங்கிற மாதிரியான அந்த நம்ம மனநிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளோட உடற்பயிற்சி வந்து அப்படி மாறிக்கிட்டு வருது. உடற்பயிற்சி அப்படிங்கிறது நாம் நேரத்தையும் வகுத்துக்கணும், நம்ம உடல்நிலையும் வகுத்துக்கணும், சூழ்நிலைகளை வகுத்து நம்ம செய்யணும். அப்போ காலையில் உடற்பயிற்சி நல்லது, மாலையில் ஓரளவுக்கு நல்லது. மதிய நேரத்தில் நீங்கள் தவிர்த்துடணும். ஏன்னா தமிழ் மருத்துவம் சொல்கிறது என்னென்னா, மதிய நேரத்தில் தான் பித்தம் சம்பந்தமாக அந்த அந்த பொழுது மதியம் அந்த பன்னெண்டு மணி, ஒரு மணி, பதினொன்றைக்கு மேலேயே அந்த நேரத்தில் உடம்பு பித்தமாகும். பித்தம் ஆகும்போது என்ன ஆட்டோமேட்டிக்காக நம்ம சொல்லுவோம்ல, பித்தம் உனக்கு தலைக்கேறிடுச்சா அப்படின்னு சொல்லுவோம்ல. ஏதாவது கொஞ்சம் ராங்காக செஞ்சாங்கன்னா அப்படி சொல்லுவாங்க. அதுபோல் மதிய நேரத்தில் நீங்கள் இப்போ ஏன் மதிய நேரத்தில் செய்கிறீங்க? ஒரு சிலர் வந்து அந்த நைட் ஷிஃப்ட்டு, டே ஷிஃப்ட்டு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மதிய நேரம் உகந்ததாக இருக்கும், அந்த நேரத்தில் செய்யலாமேன்னு செய்வீங்க. அதெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனத்தில் வைக்கணும். அதுபோல் ஹார்டாக பண்ணுறது, வந்து ஒரு ஜாக்கிங் போகிறது அப்படின்னாலும் ஒரு பத்து நிமிடம் போகிறத இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் அரை கிலோ எ எடை குறையணும், ஒரு கிலோ எடை குறையணும்னு சொல்லி வேகமாக ஓடுறது, வாக்கிங்கே வேகமாக போகிறது, எக்ஸசைஸ் எல்லாம் கண்ணா பின்னான்னு பண்ணுறது, அது போலெல்லாம் பண்ணணுன்னா இதயம் வந்து இதயம் வந்து ரொம்ப அது ஒரு பலகீனப்படும். அதனால் எல்லாத்துலேயுமே மிதமாக தான். கொஞ்ச நாள் அதை நம்ம எடை குறைக்கணும்னு நினச்சிட்டோம், எக்ஸசைஸில் அவ்வளோ எஃபோர்ட் போடுறதுல சாப்பிட்றதுலையும் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கலாம். அதே மாதிரி மனசை கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸாக வச்சுக்கலாம். இது எல்லாமா சேர்ந்தது தான் ட ஒரு டயட்டுங்கிறது, நம்மளோட உடல் எடையை குறைக்கிறதுங்கிறது. அதனால் மதிய பொழுதில் நீங்கள் எக்ஸசைஸை தவிர்த்துக்கலாம், காலை மாலையை நீங்கள் எடுத்துக்கலாம், சாப்பாட்லேயும் கொஞ்சம் கவனம் வைக்கலாம், ரொம்ப வேகமான உடற்பயிற்சியை கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். அப்போ ஹார்ட் வந்து நமக்கு பாதுகாக்கப்படும். இது கேட்குற நீங்கள் சரியாக தான் இருக்கீங்க, ஆனாலும் யாருக்காவது இதை தெரியப்படுத்தணுன்னா கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. மதியம் வந்து பித்தம் எல்லாத்துக்குமே, அதாவது பித்தமே வந்து நம்ம உடம்புக்குள்ளே ஆக்குப்பை பண்ணக்கூடிய காலகட்டம் அது. உங்களுக்கு ஆல்ரெடி பித்த உடம்பாகவே இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த செங்கரும்பு இருக்கு இல்லையா, நம்ம தை மாதத்தில் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அது வந்து பித்தத்தை குறைக்கக்கூடிய மருத்துவ பலன் இருக்குது. அதனால் அந்த பித்தம் அப்படின்னா என்ன, ஜூடு ஜூட்டு உடம்பு. ஆல்ரெடி உங்களுக்கு ஜூட்டு உடம்பாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த செங்கரும்பு கிடைக்கும் காலத்தில் நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களோட அந்த ஜூடு வந்து கொஞ்சம் குறையும்.